ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நெக்ஸ்ட் வீக்கான சார்ட் ஆஃப் the week என்னென்ன ஸ்டாக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இங்கே இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். இப்போ கணபதி இது ஃபெஸ்டிவல் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதனால் என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ்லேயும் சரி அண்ட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயும் சரி ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா அப் டு இங்கே 15% டிஸ்கவுண்ட்டில் தான் இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்துருங்க. நீங்கள் டேரெக்டாக அங்கேருந்து நம்மளோட அஃபிஷியல் ப்ளே ஸ்டோர்லேருந்து swing trading tamil ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே ஃப்ரீ தான். அண்ட் நீங்கள் ஜாயினும் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் டைமுக்கு தான் இந்த ஆஃபர் இருக்கும். கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கிங்க. லிஸ்ட்டில் இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாக் அதானி பவர். இந்த ஸ்டாக்குமே ஸ்டாக் பிஇ 19 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 21 இருக்குது. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கிளியராக பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ இங்கே 22% இருக்குது. சேம் டைம் அண்ட் ஆர்ஓஇயுமே 26% இருக்குது. இதனால ஸ்டாக்குமே ரொம்ப சீக்கிரமாக ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 75% ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். சார்ட் பேட்டர்ன் இங்கே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். First of all stock price பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும் நியர் அபவுட் இப்பயுமே ஒரு 32% கீழே பாட்டம் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் ரேலி கொடுக்க ஸ்டார்ட் ஆச்சுல, அங்கேருந்து பார்த்தாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் வரைக்கும் போனதே ஒரு நியர் அபவுட் ஒரு 24% ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் அகைன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு 30% ரேலி தந்து தான் இங்கே மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இங்கே சேட்டை வந்து நல்ல கிளியராக இங்கே ரீட் பண்ண முடியும். எப்போ இங்கேருந்து மீன்ஸ் கீழே டவுன் பாட்டமில் இருந்துச்சுன்னா மீன்ஸ் லோவர் அண்ட் லோ. அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு ஹையர் அண்ட் ஹை பாட்டமில் இங்கே போயிட்டு இருக்குது நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் ஃபைனலாக இருக்க இந்த பிரேக் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கேயுமே மீன்ஸ் ஹையர் அண்ட் ஹை பேட்டரை கிளியராக பார்க்க முடியும். ஹை போச்சு, அந்த ஹையை வந்து இங்கே பிரேக் பண்ணலை, அதுக்கடுத்து இங்கே லோ பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன்ஸ் லோ வந்து இங்கே பிரேக் பண்ணலை, அதுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகுது. சேம் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். லோவை இங்கே பிரேக் பண்ணலை, அதுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகுது. சேம் எங்கேயுமே பார்க்கலாம், லோ பிரேக் பண்ணல. அண்ட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா லோ பிரேக் பண்ணாமல் மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த சேட்டை தான் சொல்லுவாங்க மீன்ஸ் ஹையராக ஹை பேட்டர்னில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது கிளியராகவே விசிபிளாக பார்க்க முடியுது. Next stock KEI Industries. And இந்த ஸ்டாக்குமே ஸ்டாக் பிஇ இங்கே 52ல் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பாருங்கள், இங்கே 29 மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக புரியுது. ஆர்ஓசிஇ 21% இருக்குது, ஆர்ஓஇ 15% இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கிறத கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் இதுவுமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. லாஸ்ட்டு ஜூன் குவார்டர் இங்கே சேல்ஸு 2000 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 2500 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸாக இருக்குது. ஃபைனலாக இருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே 150 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அண்ட் 196 க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராகவே விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 20% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் வந்து நம்ம அதானி பவரில் எப்படி சார்ட் பேட்டர்னை பார்த்தோம், சேம் சார்ட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே மேக் வந்து உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இங்கேருந்துமே கீழே பாட்டம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ரெசிஸ்டன்ட் வரைக்கும் போனக்கே ஒரு நியர் அபவுட் ஒரு 57% செம்மையான ரேலி வந்து தந்திருக்கு. சேம் டைம் ஒரு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் பார்த்தாலும் ஒரு 64% ஒரு பெட்டரான ரேலி தந்திருக்காங்க. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சார்ட் வந்து நல்லா கிளியராக ரீட் பண்ணுங்கள். எப்போ டவுன்ஃபாலில் ரேலி இருந்துச்சு அதையுமே கிளியராக பார்க்க முடியும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெட் கேண்டல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். Means down trending வந்து இங்கே ஃபாலோ பேக்கில் இருந்தது கிளியராக பார்க்க முடியுது. எப்போ ஒரு நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டலில் கிளியராக பார்க்கலாம். ஒரு புல்லிஸ் கேண்டில் வச்சு அதுக்கப்புறம் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான ஒரு ஃபாலோ த்ரூப்பில் இங்கே ரேலி கிடச்சிருக்கிறதும் நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அண்ட் சேம் டைம் இந்த ரேலியுமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ்ல இருந்த லோ இருக்குல்ல, அதை பிரேக் பண்ணாமல் இங்கே மேலே போச்சு. First, second, third and fourth and fifth, six, seven and eight. 8 time பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிற லோஸை வந்து இங்கே பிரேக் பண்ணாமல் மேலே தான் போயிட்டுருக்கு. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஹையர் அண்ட் ஹை பேட்டர்ன்ஸ் இருக்குல்ல, அதை மேக் பண்ணிவிட்டு கிளியராக போகிறத இங்கே பார்க்க முடியுது. இங்கே இம்பார்ட்டண்டாக இன்னொன்றுமே நோட் பண்ணிக்கிங்க, இதை கிளியராக உங்களுக்கு புரியும். பிரேக் அவுட் இங்கே பண்ணியிருக்குல்ல, இங்கே பண்ணதுக்கப்புறம் ஸ்டாக் ப்ரைஸ் ரெசிஸ்டன்ட்லேருந்து இங்கே கீழே வந்திருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அப்படி கீழே வந்திருந்தாலுமே ப்ரீவியஸில் இருக்கிற இந்த மீன்ஸ் இந்த கப் வித் ஹேண்டில் சொல்லுவாங்க இந்த சார்ட் பேட்டர்னை, இதுக்கு லோவில் இங்கே பிரேக் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேருந்து இப்போ பிரேக் அவுட் ஆகலை. அதனால் இங்கேருந்துமே ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன், இன்னும் ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இங்கேருந்துமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. Next stock Voltas. And இந்த ஸ்டாக்குமே ஸ்டாக் டு பி பாருங்கள், ஒரு நியர் அபவுட் வந்து 73ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time industry PE 55 இருக்குது. கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். ஸ்டாக்குமே எப்பயுமே ஓவர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அது கிளியராக பார்க்க முடியுது. என்னதான் ஓவர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் நம்ம வந்து லாங் டைம் இன்வெஸ்டிங் அப்படியெல்லாம் இல்லை, வெறும் ஜஸ்ட் ஸ்விங் ட்ரேடிங் பர்பஸ்க்காக தான் இங்கே பார்க்குறோம். அதனால் ஓவர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை, இதுவுமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. ROCE 17%ல இருக்குது, ROE 13%ல இருக்குது. ஆல்மோஸ்ட் இதுவுமே ஒரு டீசெண்டான ஒரு லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இம்பார்ட்டண்டாக இன்வெஸ்டர்ஸில் இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 15% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ரிமைனிங்காக இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட இங்கே இருக்கிறத அரௌண்ட் வந்து ஒரு 85% கிட்ட ஸ்டேக்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால இதுவுமே ரொம்ப பெரிய அட்வான்டேஜ், கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அண்ட் நம்ம டெக்னிக்கல்ஸ்லையுமே எங்கேயுமே பார்த்தாலும் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 26% கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ஃபாலோ தி ப்ரீவியஸ் இந்த ரேலி பார்த்தாலும் இங்கேயுமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எப்போல்லாம் இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். கீழே சப்போர்ட்டில் வந்து ரேலி தந்துச்சு.
கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு, ரேலி தந்துச்சு. ஏன்னா இதையுமே நோட் பண்ணிக்கிங்க, ப்ரீவியஸாக இருக்கிற ரெசிஸ்டன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளியராக வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. I hope கிளியராக புரியும். இது வந்து ஓல்டு சார்ட், இங்கே இருக்கிறது new chart. And same time இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிற க்ரீன் கேண்டலை விட நல்ல பெட்டரான ஒரு வால்யூமில் இந்த க்ரீன் கேண்டலுமே இங்கே பார்க்க முடியும். அண்ட் இதுவுமே வால்யூம் பார்த்தா தான் அரௌண்ட் நல்லா கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். 4 மில்லியன் மீன்ஸ் 8 lakhs, அப்புறம் 1.2 மில்லியன் அண்ட் 5 lakhs, இந்த மாதிரி நல்ல பெட்டரான வால்யூமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்டாக பாருங்கள், இங்கேயுமே இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, அந்த ட்ரெண்ட் லைனை இப்பயுமே மீன்ஸ் பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. பிரேக் அவுட் பண்ணாமல் அப் சைடில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே பாசிட்டிவான விஷயம் தான். அண்ட் சேம் டைம் ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆனதுக்கு அடுத்தது சப்போர்ட் தி ரிவர்சல் சொல்லுவாங்கள்ல, அந்த ரிவர்சலுமே இங்கே ப்ராப்பராகவே இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்கு. அதனால் இதுவுமே பாசிட்டிவான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இங்கே மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையும் பை பண்ணுறதுக்கோ செல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஒன்ஸ் அகைன் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், கணபதி ஃபெஸ்டிவல் ஆஃபர் போய்ட்டுருக்கு. அதனால் கோர்ஸ்லேயும் சரி மெம்பர்ஷிப்லேயும் சரி டேரெக்டாகவே அப் டு இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் தான் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் கோர்ஸையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க. நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலில் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.